நம்ம கூட அம்மான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. நம்மை காப்பாற்றுவர், நம் குடும்பத்தை காப்பாற்றுவர், வயது முதியோரை காப்பாற்றுவர், ஊனமுற்றவரை காப்பாற்றுவர், கண் தெரியாதவரை காப்பாற்றுவர். யாரா இருக்க முடியும்? கடவுளா தான் இருக்க முடியும். ஆனால் கடவுள் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, இந்த நாட்டுடைய முதல்வர் மீது இந்த மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை நாம் இந்த நிகழ்ச்சி மூலம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள வண்ணாத்தூர் ஊராட்சி அரசு நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான சி.வே. கணேசன் ஆலோசனைப்படி தலைமை செயற்குழு உறுப்பினரும் நல்லூர் வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளருமான பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி நோட்டு, பென்சில், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு கடலூர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் அசோக்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி விருத்தாச்சலம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை கழக செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் துரைமுருகன் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். இதில் ஒன்றிய துணைச் செயலாளர் மாரிமுத்தாள் குணா, பொருளாளர் வெங்கடாசலம், மாவட்ட பிரதிநிதி சேகர், இளைஞர் அணி அமைப்பாளர் தனசேகரன், துணை அமைப்பாளர்கள் நகர் பாபு, குணசேகரன், சாக்ரடீஸ், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட நெசவாளர் அணி துணைத் தலைவர் சுப்பு அன்பழகன், தகவல் தொழில் நுட்ப அணி ராஜவேல், லட்சுமி, ஒன்றிய நிர்வாகி தங்கப்பெருமாள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் சிவராமசேது, எஸ்.ஆர். மணி, சக்திவேல், ரஜினிகாந்த், நாகேஷ், அரியசன், கணேசன், செல்லதுரை மற்றும் சார்பு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.